தங்கத்தை அடமானம் வைக்க போறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஐமோன் செயினுக்கும் ஒரிஜினல் தங்க செயினுக்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸுமே இருக்காது. இது தங்க வேலை பார்க்கக்கூடிய ஆசாரி கூட பார்த்தா கூட இதோடைய டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி நம்ம கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நீங்க எத்தனை பவுன் அடமானம் வச்சாலும் அதே மாதிரி வெயிட் போட்டு டேக் கூட நம்ம வச்சிருப்போம். வணக்கம், வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்துட்டீங்கன்னா அச்சசலா தங்க மாதிரி இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோல பார்க்கக்கூடிய எல்லா செயின்ஸுமே வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரிஜினல் கோல்ட்ல கோல்டு பாலிஷ் பண்ணிருக்கக்கூடிய ஐமோன் செயின் தான். இப்போ நீங்க பாக்குற இந்த செயின்ல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய எஸ் டைப் செயின். இந்த செயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வரும். இது நம்ம கஸ்டமர் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க கேத்த மாதிரி நம்ம வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்து எஸ் டைப் செயின் கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம முந்நூறு எம்எல்ல கோல்டு பாலிஷ் பண்றதுனால அவங்க ரெகுலர் யூஸ்க்காகவே இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கோல்டு கவரிங் செயின் வந்து மாதிரி இந்த மாதிரி கருத்துறாது. நம்ம வந்து இது எத்தனை வருஷம் நம்ம யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி பதினெட்டு கேரட் லுக் மாதிரி தான் தெரியும். அதாவது நீங்க வாங்கக்கூடிய ஒரிஜினல் தங்கமே நீங்க எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் சேம் வந்து அந்த ஒரிஜினல் கோல்டே வந்து கலர் வந்து மாறதான் செய்யும். பழைய காலத்து கோல்டு மாதிரி சேம் அதே மாதிரி தான் இந்த மாதிரி செய்யணும். நம்ம இதுக்கு மேல கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கிறதுனால இந்த பாலிஷ் போச்சுனாலும் நம்மளுக்கு வந்து இந்த ஐமோன் எயிட்டீன் கேரட் லுக்ல தான் தெரியும். ஸோ இந்த ஃபினிஷிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோல்டு கவரிங் கூடிய இதுக்கு கவரிங் செயினுக்கும் இதுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை நான் லைவாகவே காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கவரிங் செயின். இந்த செயினுக்கும் நம்ம கிட்ட இருக்கிற ஐமோன் கோல்டு பாலிஷ் செயினுக்குமே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு நல்லா. கோல்டு கவரிங் செயின்றது வந்து சீக்கிரமாக கருத்தும் போகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். இதுக்கு ரீவேல்யூ இருக்காது, எந்த ஒரு அசூரன்ஸுமே கிடைக்காது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா ஃபினிஷிங் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம கிட்ட இருக்கிற ஐமோன் செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டில் பாலிஷ் பண்ணுறதுனால ஃபினிஷிங் உங்களுக்கு அக்யூரேட்டாக கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து எப்போனாலும் வந்து ரீவேல்யூ இருக்கும். அதாவது நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம கடையிலே வந்து கொடுத்தீங்கனாலுமே தேர்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். இது தாலி செயின் மட்டும் இல்லாமல் எல்லா மாடலுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வித் கோதுமைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஜென்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது. இந்த செயின் சச்சின் டைப் செயின்லாம் சொல்லுவாங்க அதிகமாக. இப்போ இந்த மாதிரி செயின்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த வெயிட்டில் எத்தனை பவுனில் நீங்கள் கேட்டாலும், அதாவது நீங்கள் சில பேர் அடமானம் வச்சிருப்பாங்க, சில பேர் செயின் மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து வெயிட் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய செயின் வந்து பார்த்தீங்கன்னா அதே வெயிட்டில் வாங்க மாட்டாங்க. செயின் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம கிட்ட வந்து ஸ்பெஷலி வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய செயினில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் நம்ம அந்த டேக்லேயே வெயிட் மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் செயினுடைய மாடலும் வெயிட்டும் சொன்னாலே போதும், நம்ம செயின் நம்ம கிட்ட ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மாடல் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இதுதான் அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு பொருளுக்குமே மதிப்பு கூட வரும்போது அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டில் வந்து நிறைய டூப்ளிகேட் வர ஆரம்பிச்சிடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஐமோன் செயின் ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ ஆன்லைனில் வந்து நிறைய பேஜஸ் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால அந்த ரேட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐமோன் செயின் வாங்கினாங்க. இன்னைக்கு காலையில வந்துட்டு இந்த மாதிரி செயின் நான் வாங்கினேன்ப்பா, எனக்கு வெறும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன் அந்த செயின். நான் வாங்கி ரெண்டே மாசத்துல வந்து எனக்கு கருத்துருச்சு. இது ஐமோனா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு செக் பண்ணி சொல்லிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஐமோன் வந்து இந்த மாதிரி ஃபுல்லா கருத்துருச்சுப்பா அப்படின்னு சொன்னாங்க. நீ திரும்ப கால் பண்ணி அவங்ககிட்ட கேளுங்கக்கா, எனக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுங்க, இல்லை ஏதாச்சும் பாலிஷ் பண்ணி கொடுங்க, ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னு கேட்டோம்.
நான் அப்படி நான் கால் பண்ணேப்பா, நம்பரே பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு கலெக்ஷன் அந்த பேஜே இல்லை. ஆன்லைன்ல வந்து நான் அந்த ஒரு பேஜ் நான் முன்னாடி வந்து ரொம்ப நாள் நான் ஃபாலோ பண்ணி நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்க வந்து நிறைய பிஸ்னஸ் நல்லா போச்சு அவங்களுக்கு. நல்ல பிஸ்னஸ் நிறைய போயிட்டு நிறைய சம்பாரிச்சுட்டு அவங்க அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க போல. எனக்கு வந்து நான் திரும்ப நான் போய் கேட்கும்போது அந்த ஒரு பேஜே இல்லை, டெலிட் ஆயிடுச்சு, நம்பரும் பிளாக்ல ஆயிடுச்சு, நான் இப்போ என்ன பண்றேன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆன்லைன்ல நிறைய ப்ராடக்ட் வந்து இப்போ ஃபேக்கா நிறைய வந்து நிறைய இது இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை யூடியூப்லயோ நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐமோன் செயின் வந்து ரேட்டு கம்மியா இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ஃபேக்கான ப்ராடக்ட் இருக்கும். நம்ம அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவோம், ரேட்டு கம்மியா இருக்கும், இல்லை வந்து நம்ம வந்து சீக்கிரமா வந்து நம்ம வேற செயின் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கிறோம். ஆனா அந்த செயின் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா கருத்தும் போயிடும். திரும்ப நம்ம கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பேஜே இருக்காது. இப்ப நம்மளே வந்து மேக்சிமம் வந்து இப்ப ஆன்லைன் வந்து ஃபுல்லா அவாய்ட் பண்ண போறோம். ஏன் அப்படி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஆன்லைன்ல நிறைய கஸ்டமர் வந்து இப்ப நம்ம சொன்ன மாதிரி தான் உங்களை மாதிரி தான் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஆனா ஸ்கேம் பண்ணி எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நீங்க டைரக்டா ஒரு கடையில போய் நீங்க விசிட் பண்ணீங்கன்னா தான் அதோடைய ஃபினிஷிங்கோ அதோடைய குவாலிட்டியை பத்தி தெரியும். சும்மா ஒரு ஆள் மூணு நாள் மூணாவது ஒரு ஆள் வந்து ஒரு ஆன்லைன்ல யார் வேணாலும் நம்ம இது போடலாம், வீடியோஸ் போடலாம், இல்ல போட்டோஸ் போடலாம், என்ன வேணா போடலாம். நம்ம போட்டாலும் அது வந்து நான் தான் போட்டிருக்கோம், அந்த மாதிரி ஒரு கடை இருக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு அது தெரிய போறது இல்லை. ஆன்லைன்றது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், அது யார் வேணாலும் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம், கஸ்டமர் யாருனாலும் வாங்கலாம். ஆனா அதுக்கு வந்து நாலு பேர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, எனக்கு செயின் எனக்கு வந்து கருத்துருச்சு, இல்லை எனக்கு ஏதாச்சும் ஒரு இதுனா அங்க போய் நம்ம திரும்ப ரிட்டர்ன் கேட்க முடியாது, அந்த க- அந்த உங்கள்கிட்ட போய் நம்ம பேச முடியாது. ஏன் அப்படின்னா சில பேர் நிறைய ஃபேக்கா இருக்கும். இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து நீங்க விசிட் பண்ணி வாங்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஐடியா. ஸோ நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல் அவ்வை உமன் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இருக்கு. நம்ம கடையோட பேர் வந்து வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்லரி. இன்னும் உங்களுக்கு மேல ஏதாச்சும் என்கொயரிஸ் தேவைப்படுது அப்படின்னா மேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.